என்னைய பெத்த உம்மா, நான் உலகத்துக்கு வருவதற்கு காரணமாக இருந்த வாப்பா, இந்த ஒரே நோக்கத்துக்காக என் வாப்பாவோட நான் நல்லா இருப்பேன், அல்லாஹ்வுக்காக இந்த உம்மா வாப்பாவோட நல்லா இருப்பேன் முடிவெடுங்க. நிறைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். உங்களுடைய துஆக்கள் அங்கீகரிக்கப்படுவதற்கு காரணமாக இருக்கும். நபிகளார் சொன்னார்கள், மன் அஹப்ப மன் அஹப்ப அன் யுப்ஸத லஹு ஃபீ ரிஸ்கிஹி வ மாலிஹி. நபிகளார் சொன்னார்கள், யார் தன்னுடைய பொருளாதாரம் வளர வேண்டும், தன்னுடைய ரிஸ்க் வளர வேண்டும், தனக்கு இந்த உலகத்தில் பரக்கத்தான வாழ்க்கை கிடைக்க வேண்டும் என்று விரும்புகிறாரோ, ஃபல் யஸில் ரஹிமஹு, அவர் தன்னுடைய குடும்ப உறவை, தன்னுடைய இரத்த உறவை சேர்ந்து நடக்கட்டும் என்று சொன்னாங்க. இரத்த உறவில் முதல் கட்டம் உம்மா வாப்பா. இரத்த உறவில் முதல் கட்டம் உம்மா வாப்பா. உங்களோட பொருளாதாரம் செழிப்படையணுமா, உங்களோட குடும்ப வாழ்க்கை பரக்கத்தா இருக்கணுமா, உங்களோட உலக வாழ்க்கை செழிப்பா இருக்கணுமா, ஒன்றை செய்யுங்க, ஒன்றை செய்யுங்க. பொதுவாகவே இரத்த உறவுகளோட நல்லா இருக்கணும், அதை நான் பேச டைம் இல்லை எனக்கு. உம்மா வாப்பா போன்ற அந்த இரத்த உறவோடு நல்ல முறையில் நடங்க, நிச்சயம் இந்த உலக வாழ்க்கை செழிப்பா இருக்கும். எனவே ஒரு இஸ்லாமிய குடும்பம், ஒரு ஈமானிய குடும்பம், மறுமை வெற்றியை நோக்கி பயணிக்கிற ஒரு குடும்பம் வர வேண்டுமா? உம்மா வாப்பாவை மதிக்கின்ற பிள்ளைகளை மதிக்கின்ற உம்மா வாப்பாவாக, உம்மா வாப்பாவை மதிக்கின்ற பிள்ளைகளாக நாங்கள் மாறுவோமாக இருந்தால் நிச்சயம் எங்களுடைய வாழ்க்கை நல்லதாக இருக்கும். வல்லவன் ரஹ்மான் இந்த ரமதானிலே நானும் நீங்களும் பெற்ற உச்சகட்ட மாற்றமாக பெற்றோரை மதிக்கின்ற பிள்ளைகளாக, பிள்ளைகளுக்கு துஆ செய்கின்ற பெற்றோர்களாக என்னையும் உங்களையும் வல்லவன் ரஹ்மான்.